சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே.முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள்.
இப்போ கால் மெர்ஜ் ஆயிடுச்சு.
லைன்
கால் மெர்ஜ் ஆயிடுச்சு.
ஹலோ.
வந்தீங்களா?
வந்தாச்சு. யார் யாருன்னு அறிமுகப்படுத்திக்கங்க.
ஹலோ, நான் சிவடெக்ஸ் தாமோதரன் பேசுகிறேங்க.
ஆ
வணக்கம் வணக்கம்.
ம்.
அவரு பழனிசாமி சொல்லுங்க.
வணக்கம், நான் பழனிசாமி பேசுகிறேங்க.
நீங்க வாக்கிங் போயிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
சரி, இன்னைக்கு செய்தி ஆரம்பிக்கலாம், சொல்லுங்க.
இன்றைய தினமலர் செய்தி சொல்லட்டுங்களா?
சூப்பர், சொல்லுங்க.
தலைப்பு செய்தி போட்டிருக்காங்க.
ஆ
அமெரிக்காவிலிருந்து ஒரு தொழிலதிபர்
ஆ
ஒரு நாய் வந்து 50 கோடிக்கு வாங்கியிருக்காரு.
ம்.
ஆ.
ஆமாம் ஆமாம். ம்
நாம் இங்கே வந்து எவ்வளோ மக்கள் வந்து எவ்வளோ பொருளாதாரத்தில் சிரமப்படுறாங்கன்னு நாம் நினைக்கிறோம்.
ம்.
அவர் பெங்களூர் தொழிலதிபர்.
ஓகே.
ஆனால் பார்க்கறதுக்கு ஓநாய் மாதிரி இருக்குமாமா. அவர் வீட்டில் நூற்றுக்கணக்கான நாய் வாங்கி வச்சிருக்காரு. ஒரு நாயோடைய விலை வந்து 50 கோடி.
ஓ.
அடுத்ததா இன்னைக்கு முக்கியமான விஷயம்,
ம்
இன்னைக்கு வந்து ஐபிஎல் மேட்ச் ஆரம்பம். 18வது ஐபிஎல் மேட்ச் இன்னைக்கு துவங்குது.
ம்.
ஹலோ,
இனி போராட்டங்கள் துவங்க போகுது மக்களுக்குள்ள. யார் ஜெயிக்க போகிறாங்க, ஆர்எஸ்கேவா இல்லை சிஎஸ்கேவா அப்படின்னு ஒரு
கண்டிப்பா. ஆமா, பரபரப்பு பரபரப்பு ஆரம்பமாகுது.
ஆமாம், பரபரப்பு ஆரம்பமாகுது.
இந்த மேட்ச் மொத்தம் 10 டீம்,
அதாங்க.
18வது மேட்ச், 18வது ஆண்டு.
அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல்ல சென்ற முறை இருந்த இம்பேக்ட் பிளேயர் அந்த கான்செப்ட் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு தொடரும்னு வந்து ஐபிஎல்ல சொல்லியிருக்கிறாங்க.
ம், ஆமாம் ஆமாம், அதுவும் சொல்லியிருக்காங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது 11 பிளேயருக்கு பதிலாக 12 பிளேயர் விளையாடுறதா கணக்கு.
ம்,
இப்போ ஒரு இம்பேக்ட் பிளேயர் உள்ளே வரும்போது ஆட்டத்தினுடைய விறுவிறுப்பும் அதிகமாக போகுது.
ஆமாம். ம் ம், ஆமாம். அடுத்து யார் வருவாங்கன்னு நினச்சி பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ ஒரு வீரருக்கு ஓய்வும் கிடைக்கும்.
ஆமாம். ஒரு வீரருக்கு ஓய்வு கிடைக்கும். இல்லை ஆட்டம் வந்து எங்கே தேவைப்படுதோ, ஒரு பவுலர் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் ஒரு பவுலர் உள்ள எடுத்துக்கலாம்.
ஓய்வு கிடைக்கும். ஆ, பயன்படுத்திக்கலாம்.
இல்லை பேட்ஸ்மேன் இப்போ ரன்னு கம்மியாக இருந்துச்சுன்னா பேட்ஸ்மேன் உள்ள இறக்கிக்கலாம்.
ம் ம், அது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 200 ரன் அடிக்க வேண்டிய இடத்துல 250 300 கூட போகும்னு சொல்லிட்டு பிளேயர்ஸே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த இன்னைக்கு விளையாடுற வீரர்களே வந்து ரொம்ப வயசான சீனியர் பிளேயரு தோனி தான்.
உண்மைதான் உண்மைதான்.
அவருக்கு வயசு 43. அதே மாதிரி மிக குறைந்த வயசுல இருக்கிற வீரர் வந்து ராஜஸ்தான் இருக்கார், வைபவ் சூரியவன்சி அப்படிங்கிறவர்.
ம் ம் ம்.
அவர் வயசு 13 தான். இன்னைக்கு விளையாட ஆரம்பிக்கிறார்.
ஓ, சரி சரிங்க.
43 வயசு சீனியரு, 13 வயசு ஜூனியர்.
ம். ஒரு 13 வயசு இளைஞர் ஜூனியர் எப்படி?
அவர் இன்னைக்கு ஐபிஎல்ல விளையாடுறாங்க.
30 வயசு வித்தியாசம்.
ஓ
30 வயசு.
ஆமாம், 30 வயசு வித்தியாசம்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு செய்தி, நேற்று நம்ம சொன்ன பார்த்தீங்களா, கொடுமுடியில் வந்து பேரூராட்சி தலைவர் மேலே நம்பிக்கை தீர்மானம்னு.
சொல்லுங்க, சொல்லுங்க. ஆமா, ஆமா, ஆமா.
அதில் வந்து தீர்மானத்தில் வந்து தலைவர் தோல்வி அடைஞ்சிட்டாங்க.
அது சரி, அது சரி. ஆ.
செக்ரட்டரி வந்து நடத்துகிறாரு மீட்டிங்கு.
ம், ம்.
போதுமான வாக்கெடுப்பில் வந்து அவங்க ஓட்டு கிடைக்கல, தோத்துட்டாங்க.
சரி.
சரி.
அதாங்க மொத்தம் 15 உறுப்பினர்கள்.
ஆமாம். ஆ
15 உறுப்பினர்கள்ல வந்து 12 பேர் வந்து தீர்மானத்துக்கு ஆதரவா வாக்களிச்சுட்டாங்க.
ஆ,
ஆமாம் ஆமாம். ம்.
3 பேர் இதுல பங்கேற்கல.
ஆ.
மொத்தம் 15 பேர்த்துல தலைவரும் பங்கேற்கல. தலைவர் மேலதான் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம், ஆனா தலைவரே அதுல பங்கேற்கல.
<laughs> ஆ, ஆ.
நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து வெற்றி. 12 பேருமே அந்த இதுக்கு எதிராக, தலைவருக்கு எதிராக வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க.
ஆமாம்,
ஆனா அவரு நடத்தின ஒரு செயல் அலுவலர் வந்து கிளம்பி போயிட்டு அதுக்கான இது ஆணையை கொடுக்காமயே, சான்று கொடுக்காமயே கிளம்பிட்டார்.
சான்று கொடுக்கல. ஆ, இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணி வாங்கிட்டாங்க. நைட்டு 9 மணி வரைக்கும் அங்கே இருந்து வாங்கிட்டாங்க.
இல்லை, அதுல பாத்தீங்கன்னா கூடவே காங்கிரஸ் உறுப்பினர்கள் 2 பேரும் வந்து அடிஷனலா வந்து இவங்களுக்கு ஆதரவா நின்று, இந்த டிஎம்கே கவுன்சிலர்களுக்கு ஆதரவா நின்று அந்த சான்றை வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம். அவங்க உட்கட்சி போராட்டத்தில் வந்து அப்படி நடந்துட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்க்கலாம்.
அடுத்து இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோபி நகராட்சியில் நேற்று நகரமன்ற கூட்டம் நடக்குது கோபியில்.
ஆ, ஆ, ஆ.
அங்கேயும் வந்து அதிமுக கவுன்சிலர் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. அவங்களுடைய பிரச்சனையை வந்து கேட்கல, நாங்கள் சொல்கிற கோரிக்கையில வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க.
ஆ, ஆ. ஆ. ஆ.
ஒவ்வொரு நகராட்சியிலையும் வந்து கூட்டம் நடக்கும்போது மக்கள் கருத்துக்கு செய்தி சேர்க்கைன்னு சொன்னால் வெளிநடப்பு செஞ்சு தங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஓ, ஓ, ஓ! இப்ப நான் ஒண்ணு சொல்றேன். தமிழ் திசை இந்து.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஹெட்டிங் நியூஸ் டெல்லியில் தீ விபத்தின் போது வந்த தீயணைப்பு வீரர்கள், போலீசார் அதிர்ச்சி.
சரி.
நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டுக்காக பணம் சிக்கியது.
ம். அப்பா ஒரு நீதிபதி வீட்டில் வந்து கட்டு கட்டா கோடிக்கணக்கில்.
நீதிமன்ற உத்தரவின் பேரில் தீவிர விசாரணை நடந்து வருகிறது.
ம்
கட்டாய ராஜினாமா அல்லது நாடாளுமன்றம் மூலம் பதவி நீக்கும் நடவடிக்கை பாயும் என தெரிகிறது.
ம் ம்.
இந்த கட்டாயமா இதுல ஏதாவது ஒரு முடிவை வந்து அரசை எடுக்கணும்.
ஆ.
ஆமாம்.
ஏன்னா நீதிபதியே காசை வாங்கிட்டு தீர்ப்பு சொன்னா மறுபடியும் மற்றபடி மக்கள் எங்கே தான் போறது?
ஆ, கண்டிப்பா. <laughs>
ம்.
ஏன்னா முக்கியமா ம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
உங்களுக்கு நம்ம நடிகர் எஸ்.வி. சேகர் தெரியுங்களா?
ஆமா, ஆமா.
பிரபலமான நகைச்சுவை நடிகர், நாடக டைரக்டரு.
ஆமாங்க. ஆ.
அவர் மேலே அவர் சாதாரணமாக வந்து ஃபேஸ்புக் பார்த்துருக்காரு.
ஆ. சரி.
வீட்டில் இருக்கும்போது ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்காரு.
ஆ, ஆ.
அவர் ஃபேஸ்புக்கில் ஒரு நியூஸ் வருது, ஒரு பெண் பத்திரிகையாளர் வந்து விமர்சனம் பண்ணி வருது.
ஆ. ம்.
அதை படித்தவர் அப்படியே ஃபார்வர்டு பண்ணி அனுப்பிச்சிடுறாரு.
ம்.
மற்றவங்க பார்க்கட்டு, மற்றவங்க பார்க்கட்டு.
ஃபார்வர்டு பண்ண ஃபார்வர்டு <laughs>
மற்றவங்க வாக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு.
ஆ.
அப்புறம் என்னாச்சுன்னா அவர் மேல கேஸ் போட்டாங்க.
ஆ.
அந்த பெண் வந்து என்னை வந்து வந்து நீங்க எப்படி விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் போட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ஆ, ஆ, ஆ.
கேஸ் நடக்குது.
ஆ.
கேஸ்ல வந்து அவரை சரணடை சொல்லி ஆர்டர் போடுறாங்க. இவர் போகல.
அது சரி.
போலீஸ் பிடிவாரண்டு போட்டு வீட்டுக்கு வர்றாங்க.
ம்.
இவர் போய் சொல்றாரு, நான் என்னம்மா செஞ்சேன், நான் வந்து எனக்கு வந்த தகவலை ஃபார்வர்டு பண்ணினேன், அது ஒரு குத்தமா அப்படின்னு சொல்லி கோர்ட்ல கேட்கறாரு.
ஆ. ம். சரி.
ஆமா குத்தம் தான், நீங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது,
இந்த பெரும்பான்மையான நபர்கள்
ஆ, ஆ, ஆ.
சமூகத்துல வந்து மேல்நாட்டில் இருக்காங்க வந்து
நம்முடைய தமிழ்
ம்.
இந்த மாதிரி இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லி அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க சரணடைவோன்னு சொல்லி.
ஆ. ஆ. சரி. ம்.
இப்போ மேல்முறை செய்யும் போது 4 வாரத்துக்கு விட்டு டைம் கொடுத்துருக்காங்க.
அது சரி, அது சரி.
இது ஒரு செய்தியா வந்து இன்னைக்கு தினமலர்ல வந்து கொடுத்துருக்காங்க.
இல்ல ஃபார்வர்டு பண்ற செய்தி வந்து வேண்டான்னு சொல்றதுக்கு முக்கியமான சட்ட ரீதியான பாதுகாப்பு இதான்.
இது வந்து அது அதை தான் சொல்ல வரேன். நீங்க அடிக்கடி சொல்லுவீங்கல்ல நம்ம குரூப்ல, சொந்த இதை மட்டும் போடுங்க, மற்றவங்களை போட்டு சிக்கிக்காதீங்க.
ஆ, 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 ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா
இது வந்து பேப்பர்லயே வருது.
நமக்கு தெரியாமயே கண்ணு அது நெறைய விஷபத்தனங்கள் தூவியிருக்கும்.
ம். ஆமா.
அதெல்லாம் உருவாக்குற ஆளுங்க வந்து சமூக எதிரான ஆள்கள்.
ஆமா, கண்டிப்பா.
இந்த சமூக வலைத்தளங்கள் வந்த பிற்பாடு தவறான செய்திகள், உண்மைக்கு புறம்பான செய்திகள் தான் பல விஷயங்கள் வந்து உண்மையை போலவே சித்தரித்து காட்டப்படுது இந்த சமூக ஊடகங்கள்னால.
ம். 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 அதே நல்ல செய்தியோட விஷமத்தனமும் சேர்ந்திருக்கும். அத கண்டுபிடிக்கணும்.
நாம உண்மை என்னன்னு தெரியாம அனுப்பக்கூடாது.
கண்டிப்பா அனுப்பக்கூடாது.
நம்ம சொந்தமா தெரிஞ்சு அனுப்பிச்சா பிரச்சனையே இல்லை.
ம், ம், ம்.
மத்தவங்க செய்யற தப்புக்கு துணை போகக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. இவங்க அதை ஒரு படைப்பா நினைச்சுக்கிட்டு, அதை என்னமோ 4 பேருக்கு சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டு புத்திசாலித்தனம்னு நினைச்சுட்டு இருக்காங்க.
ம். ஆமா, அதுதான். இதை ஒரு குறிப்பிட்ட செய்தியா போட்டிருக்காங்க இன்னைக்கு.
பெரிய விஷயம், பெரிய விஷயம். இது ஒரு உதாரணம்.
ஆமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வெய்ய காலம் வந்துருச்சு.
ஆ. ஆ.
வெய்ய காலம்.
ஆமாங்க, ஆமாங்க.
தர்பூசணி பழம் வந்து நல்லா வியாபாரம் ஆகுது.
ஆ.
அதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, தர்பூசணி பழத்துல வந்து ஊசி போட்டு ரசாயனம் மூலம் வந்து அந்த கலர் கொண்டாடுறாங்களாமா.
ம். ஐயோ! அடடடா! ஆ.
அதையெல்லாம் பார்த்து வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு தகவலை வந்து.
இல்ல, அது வந்து நேற்றைக்கு ஒரு இடத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 கடைகள் இருந்தா அதுல 3 கடைகள்ல வந்து மாநகராட்சியில வந்து வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ, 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 ஆ.
அதுல வந்து இந்த நிறம் சாயம் ஏற்றப்பட்ட பழங்கள் தான் இருந்திருக்கு.
ம்.
அது சம்பந்தமான செய்திகளும் நான் வீடியோல பார்த்தேன்.
கண்டிப்பா.
ஆனா எது சரியான பழம், எது வந்து ரசாயனம் கலக்கப்படாத பழம் அப்படிங்கிறது இன்னுமே மக்களுக்கு நமக்குமே தெரியாம தான் இருக்கு.
ம். ஆ. ஆ.
நேற்றைக்கு சந்தை இல்லையா நம்ம ஊர்ல, அங்க கூட நிறைய கடைகள் வந்திருந்தது.
ஆமாங்க. ஆ, ஆ, ஆ.
தர்பூசணி பழம் வாங்குறதுக்கு யோசனை.
ஆ.
ஏன்னா நமக்கு தெரியல இது நல்ல பழம் தானா இல்லை இவங்க ரசாயனம் கலந்துருக்கிறாங்களா உள்ள இது ஏதாவது பண்ணிருக்காங்களான்னு தெரியல.
அது சரி, அது சரி.
வாங்குறதுக்கே பயமா இருக்கு.
ஆ, ஆ. இங்க சென்னிமலை செய்தி ஒண்ணு பேப்பர்ல வந்திருக்குமா? சென்னிமலை சென்னிமலை செய்தி வந்து ஒரு பேப்பர் நம்ம இதுல வந்திருக்குங்க.
சென்னிமலைங்களா? ஆ சொல்லுங்க.
சென்னிமலையில் குரங்குகள் சேட்டை.
பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அச்சம் அப்படின்னு சொல்லி ஒரு கால் பக்க செய்தி, கால் பக்க அளவுக்கு செய்தி வந்துருக்குது.
குரங்கு தொந்தரவு தாங்க முடியலைங்கிறாங்க.
ஆமா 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 ஆமா.
சரி சரிங்க. அப்புறங்க
குரங்கு மட்டும் இல்லாம நாய் தொந்தரவும் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு
ஐயோ ஐயோ, அது பெரிய விஷயம்யா.
இல்லையா? ஏன்னா அரசே வந்து மாட்டை கடிச்சதுன்னா 37,000, ஆட்டை கடிச்சதுன்னா 6,000 தரேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
<laughs>
ஆனா இன்னும் மனுஷனை கடிச்சதுன்னா எவ்வளோன்னு சொல்லவே இல்லை.
<laughs>
உடனே ஊசி போட்டுக்கோணும்.
அது வேணா போட்டுடுறாங்க. மனுஷனை கடிச்சதுன்னா அது சும்மா மூச்சு காத்து பட்டா கூட ஊசி போட்டுக்கங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அப்புறம் இன்னொரு முக்கியமான செய்தி.
சொல்லுங்க சொல்லுங்க. ஒரு கதை சொல்லுவீங்க, சொல்லுங்க.
கபிஸ்தலம் இருக்கு பார்த்தீங்களா? கபிஸ்தலம் ஒரு ஊர்.
கபிஸ்தலம். ஆமாங்க.
அந்த ஊர்ல இருந்து ரேவதி ஒரு அம்மா, அவங்க தினமலருக்கு வந்து ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ.
நான் என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்.
சரி.
அந்த வீட்டுக்கு போகையில்
ஆ.
வசதியானவங்க தான், வேலையில் இருக்காங்க, வசதியாக இருக்காங்க.
ஆ. சரி சரி சரி.
ஆனாலும் அவங்க வீட்டில் ஆட்டுக்கல், அம்மிக்கல், மாவு அரைக்கிற கல் எல்லாம் சுத்தமாக வச்சு பளிச்சுன்னு வச்சுருக்காங்க.
ம். ஆ. ஆ.
அதில் வந்து பார்த்தா பயன்படுத்துகிற மாதிரி தெரியுது.
ஓஹோ! ஆ, ஆ,
அந்த அம்மா கேட்குது, ஏம்மா நீ இருக்கிற வசதிக்கு நீ ஏன் இன்னும் இதில் வந்து மாவாட்டுற, இதில் சட்னி ஆட்டுற, ஏன் கஷ்டப்படுற, உங்கள் வீட்டுக்காரர் கொடுமைப்படுத்துறாரா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ. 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 ஓஹோ! ஆ, ஆ.
அப்படியெல்லாம் இல்லை, நான் வந்து எந்த இதுவும் கஷ்டப்படல,
ஆ. ஆ.
அவசரமாக இருந்ததுன்னு நாங்கள் வந்து மிக்சியில் கிரைண்டரில் மாவாட்டிக்குவோம்.
ஆ.
அப்படி இல்லாமல் ருசியாக வேணும், நாம் வீட்டில் தான் இருக்கிறோம், இன்னைக்கு வந்து சத்தாக சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா அந்த அன்னைக்கு ஆற அமர உட்காந்து தெக்கில் மிளகை போட்டு
ஆ. ஆ. ஆ, ஆ. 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 ஆ.
வேணுங்கிறத போட்டு ஆட்டணும்னா அந்த அன்னைக்கு வீட்டில் சாப்பாடு குழம்பு ருசியாக இருக்குது, அதுக்காகத்தான் இதை வச்சிருக்கார.
ஆ. ஆ. ஆ.
அதுவும் இல்லாமல் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, அதுதான் முக்கியம்.
ஆ.
நான் சும்மா டிவி பார்த்துட்டு இருந்தா வந்து எனக்கு வந்து உடல் வலி தான் வருது.
ஆ. ஆ.
ஒரு நாள் கையில் மாவாட்டுனா எனக்கு அந்த அன்னைக்கு நல்லா இருக்குது, அந்த அன்னைக்கு சுடுற இட்லியும் சூப்பராக இருக்குது, தோசையும் சூப்பராக இருக்குது, தேங்காய் சட்னி அதில் ஆட்டுனா இன்னும் ருசி அதிகமாக இருக்குது, அதுக்காகத்தான் நாங்கள் இதை பழகிறோம் அப்படின்னு சொல்ல முடியும்.
ஆ. அடேங்கப்பா! ஆ. <laughs> ஆ. ஆ, ஆ. ஆ. ஆ.
இந்த அம்மா வந்து ஆஹா இனிமேல் நானும் இதையே பின்பற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ. சரி. இப்ப நம்ம குழு சார்.
இதை பார்த்துட்டு நம்ம கேட்குறாங்கல்ல, அவங்களும் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம். ம். ஆமா. இதுல வந்து நாம முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய விஷயம் நம்மளும் சேர்ந்துக்கணும் மாவாட்டுறதுல. ஆமா.
ஆமாம்,
இல்ல நான் அதை சொல்ல நினைச்சேன். இல்ல மாமா வந்து இனிமேல் மாவாட்ட முடிவு பண்ணிட்டாரு போல தெரியுது.
தப்பில்லை.
<laughs> தப்பில்ல.
நம்ம உடம்பு நல்லா இருக்குன்னா நீங்க ருசியா சாப்பிடணும்னு சொன்னா தப்பில்லை.
சரி. நம்ம வந்து
ஓ அப்படி வந்துட்டீங்க.
அப்புறம் இன்னொரு தகவல் பாருங்க.
நம்ம வந்து இன்னொன்னு சொல்லு சொல்லு.
இஞ்சியுடைய தன்மையை பத்தி சொல்றாங்க.
ஆ.
இஞ்சி சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் அப்படின்னு.
ஆ, ஆ.
செரிமானத்தை சீராக்கிற வல்லமை வந்து இஞ்சிக்கு இருக்குது.
சரிங்க, சரிங்க.
நீங்கள் செரிமான கோளாறுன்னு சொன்னால் இஞ்சி தண்ணி குடிங்க.
ம், ம். ஆ, ஆ, ஆ.
அல்லது இஞ்சி கொஞ்சம் வாயில போட்டு மென்னா கூட உங்களுக்கு வந்து செரிமானம் சீராகுங்கிறத வந்து சொல்கிறாங்க.
ஆ சரி. ஆ.
அப்புறம் தினசரி இஞ்சி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய கொழுப்போட அளவு குறையுது.
ஆ. ஆ, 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 ஆ.
அதை விட மூளையோட ஆரோக்கியம் வந்து சீராகுது.
சரி, சரி, சரி.
அதனால அப்போதைக்கப்ப வந்து எங்கெங்க இஞ்சி பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிற தகவலையும் வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க.
ஆ, ஆ. இப்ப நம்ம நெசவு சம்பந்தமா ஒரு தகவல் இருக்குது. பெரிய செய்தியா வந்திருக்குது. நான் அத அப்படியே படிக்கிறேன்.
சொல்லுங்க.
நேத்து சொன்னீங்க நீங்க. இந்த சென்னிமலையில வந்து இந்த சென்டெக்ஸ்காரர் தயாரிச்சிருக்காங்கன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
துணி வடிவமைப்பாளர் கைவண்ணத்தில் திரைசீலையில் உருவான தோனி மற்றும் அஸ்வின் படங்கள்.
ஓ, போட்டாங்களா?
சென்னிமலை சென்டெக்ஸ் துணி வடிவமைப்பாளர் அப்புசாமி உருவாக்கிய கிரிக்கெட் வீரர்கள் தோனி, அஸ்வின் படங்கள் கொண்ட திரைச்சீலை. சென்னிமலை சென்டெக்ஸ் சங்க துணி வடிவமைப்பாளர் உருவாக்கிய கிரிக்கெட் வீரர் தோனி மற்றும் அஸ்வின் உருவப்படங்களை கொண்ட திரைச்சீலை பலரின் பாராட்டை பெற்றுள்ளது.
Very good, very good.
சென்னிமலையில் உள்ள சென்டெக்ஸ் கைத்தறி நெசவாளர் கூட்டு சங்கத்தில் துணி வடிவமைப்பாளரான அப்புசாமி பணிபுரிகிறார். இவர் தனது ஓய்வு நேரங்களில் அந்தந்த காலகட்டத்தில் ஏற்படும் நிகழ்வுகளையும் முக்கிய பிரமுகர்களையும் கணினியில் வடிவமைத்து அதனை எலக்ட்ரானிக் ஐகார்டு மூலம் போர்வையாக உருவாக்கி வந்துள்ளார். அந்த வகையில் சாம்பியன்ஸ் டிராபி 2025இல் இந்தியா வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக ரோஹித் மற்றும் விராட் கோலி ஆகியோர் உருவங்களையும் பருத்தி நூல் மூலம் நெசவு துணியில் உருவாக்கியுள்ளார். தற்போது IPL 25ஐ வரவேற்கும் விதமாக தோனி மற்றும் அஸ்வின் ஆகியோரின் உருவத்தை எலக்ட்ரானிக் ஐகார்டு தறி மூலம் திரைச்சீலையில் வடிவமைத்துள்ளார். மேலும் 68 அங்குல நீளமும் 27 அங்குல அகலமும் 430 கிராம் எடையும் கொண்ட இந்த திரைச்சீலையை கிரிக்கெட் வீரர்கள் தோனி மற்றும் அஸ்வினுக்கு நேரில் பரிசளிக்க ஆர்வமாக இருப்பதாக அப்புசாமி தெரிவித்தார். ஏற்கனவே இதற்கு முன்னர் இவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam, முன்னாள் முதல்வர் கருணாநிதி, கிரிக்கெட் வீரர் சச்சின் மற்றும் தோனி ஆகியோரின் உருவங்களையும் சந்திராயன் 3 விண்கலத்தையும் கைத்தறி துணியில் வடிவமைத்து உருவாக்கியுள்ளார்.
Okay.
ரொம்ப ரொம்ப அருமையான செய்திங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக திறமைக்கு மரியாதை.
அப்புசாமிக்கும் சென்டெக்ஸுக்கும் நாம ஒரு கார்டு போட்டலாம், போஸ்ட் கார்டு.
வாழ்த்துக்கள்.
கட்டாயமா நாம வந்து வாழ்த்துவோம். நம்ம நியூஸ் சிவிர் நியூஸ் சார்பாக வாழ்த்துவோம்.
வாழ்த்துவோம். அதுக்கு இல்லாம எல்லாருமே போஸ்ட் கார்டு ஒன்று எழுதி போட்டலாம்.
ம், ஓகே, ரொம்ப சந்தோஷம், சந்தோஷப்படுவாங்க.
ஓகே
நல்லது, நல்லது, நல்லது. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்புறம் இன்னொரு செய்தி கேட்டுங்க.
ஆ, ஆ, ஆ.
நேற்றுக்கு +2 ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் வந்து எக்ஸாம் நடந்தது.
சரிங்க.
கெமிஸ்ட்ரி எக்ஸாம் வந்து கஷ்டமாக இருந்ததாம்.
ஆ.
எல்லா மாணவர்களும் சொல்லியிருக்காங்க. 1 மார்க் கேள்வி வந்து நாங்கள் எதிர்பார்க்காத கேள்வி நிறைய கேட்டாங்க அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆ. ம். அடடடா! ஆ. ஆ.
ஆனால் கணக்கு பதிவில் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்ததா.
அடேங்கப்பா!
கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப கஷ்டங்கிறாங்க.
ஆ, ஆ.
கணக்கு பதிவில் ஸ்டூடெண்ட் வந்து ஈஸி, நாங்கள் எதிர்பார்த்த கேள்வி எல்லாம் வந்துருச்சு, மார்க் அதிகம் அப்படின்னு சொல்லி கருத்து வெளியிட்டிருக்காங்க.
ஆ. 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 Super, super. நீங்க அவர போய் சந்திச்சு பேட்டி எடுத்திருக்கீங்க.
அப்படி வந்து கண்டிப்பாக ஆமாங்க. பேப்பர்லையும் போட்டிருக்காங்க,
ஓ! ஓ! சரி, சரி, சரி. ஆ, ஆ.
செய்தியாகவும் வந்து தினமணிகளை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஓஹோ! சரி, சரி, சரி.
அப்புறம் நம்ம பெருந்துறைக்கு பக்கத்தில் சுண்டகாவளையம் இருக்கு இல்லைங்க, அங்கே கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு.
பழனிசாமி ஆ சொல்லுங்க. ஆ. ஆமாங்க. சரி, சரி, சரி. ஆ.
அந்த ஸ்கூல்ல நேற்று வந்து முப்பெரும் விழா நடத்தியிருக்காங்க.
ஆ, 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 ஆ.
ஆண்டு விழா,
சரிங்க.
இலக்கிய மன்ற நிறைவு விழா, விளையாட்டு விழா, முப்பெரும் விழா நடத்தி பரிசு பெற்றவங்களுக்கு, விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்றவங்களுக்கு பரிசு கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ. ம். சூப்பர். ஆ.
மாவட்ட வட்டார கல்வி அலுவலர் சுப்பிரமணியம் முன்னிலையில் தலைமை ஆசிரியர் காளியப்பன் வரவேற்பு நடத்தியிருக்கார்.
சரிங்க. ஓ! ஓ! ஓ!
மாவட்ட தொழில் அலுவலர் பழனிசாமி கலந்து கொண்டு அனைவருக்கும் பரிசு வழங்கியிருக்கார்.
ஆ. Super, super. ஆ.
இது வந்து படத்தோட ஒரு செய்தியை வந்து தினமணியில வெளியிட்டிருக்காங்க.
சரி, நம்ம பழனிசாமி சொன்னா நிறைவு பண்ணிக்கலாம். பழனிசாமி சொல்லுங்க ஏதாச்சும் ஒரு செய்தி.
இல்லை, நான் பத்திரிகை செய்தி இன்னும் பார்க்கலைங்க.
பரவால்ல, பரவால்ல. உள்ளூர் செய்தி ஏதாவது.
உள்ளூர் செய்தியா நீங்க சொன்ன தகவல்லையே இஞ்சியினுடைய சிறப்பு குறித்து நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா?
நினைவுக்கு வர ஆ, ஆ சொல்லுங்க. ஆமா, ஆமாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறு தகவலை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்க விருப்பப்படுறேன்.
நன்றி, நன்றி.
அதாவது பார்த்தீங்கன்னா, இஞ்சி இரவு நேரங்களில் உங்களுக்கு தொடர்ந்து இருமல் வந்துட்டு இருக்கு, தூங்க முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில இஞ்சியை ஒரு பீஸ் எடுத்து தோல் நீக்கிட்டு அது மாதிரி லைட்டாக உப்பு கொஞ்சமாக ஒரு உப்பு தடவி நீங்கள் வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு இருமல் சுத்தமாக குறைஞ்சிரும்.
ம். ஆ. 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 ம். சரிங்க. ஆ. சரி, சரி, சரி.
நீங்கள் சுகமான தூங்குறதுக்கு அது வசதியாக இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப தாமோதரன், தாமோதரன்.
ஓகே,
நன்றி நன்றி.
ஏங்க இருங்க தாமு.
புதிய தகவல் சொன்னீங்க, எல்லாருக்கும் பயன்படுது. சொல்லுங்க.
இப்ப இந்த நிகழ்ச்சியுடைய ஒருங்கிணைப்பாளர்ங்கிற முறையில இந்த நிகழ்ச்சி எப்படி கொண்டு போலாம்னு நினைக்கிறீங்க? என்ன திட்டம்?
நம்ம நிகழ்ச்சி வந்து மக்களுக்கு பயன்படணும். அதாவது இப்ப படிக்க நேரம் இல்லாமல் இருப்பாங்க.
ஆ.
இப்ப கேட்கறவங்க வந்து எந்த சிரமம் இல்லாம அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டே வந்து கேட்கலாம்.
ம். ரேடியோ மாரி.
நம்ம நோக்கமே அதுதான்.
சரி, இப்ப யாரெல்லாம் இணைச்சுக்கலாம்னு ஐடியா?
நான் யாரா விரும்புறாங்க இணைஞ்சிக்கலாம். நம்ம நம்பர்ல வந்து கான்டாக்ட் பண்ணி நாம் பேசி கலந்துக்கலாம்.
கான்ஃபரன்ஸ் கால் கூட போட்டுக்கலாம்.
அனைவரும் கலந்துக்கலாம்.
கான்ஃபரன்ஸ் கால் கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
என்னுடைய வேண்டுகோள் என்ன?
சொல்லுங்க.
சிவகிரி சார்ந்த வெளியூர்காரர்களுக்கு முக்கியத்துவம் குடுங்க. வெளியூர்காரர்களுக்கு.
ஆ ஓகே ஓகே. ஆ ரைட்டு.
ஏன்னா அவங்க குரல கேட்கணும்னு எல்லாம் விரும்புவாங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
சுற்றுமுறையில் எல்லாத்துக்கும்.
ஆ சரிங்க சரிங்க.
யாருக்கெல்லாம் விருப்பமோ, எப்பெல்லாம் சாத்தியமோ
அவங்க கலந்துக்கலாம்.
6 to 7 கூட ஒளிப்பதிவுன்னு சொல்லிருங்க.
ம் சொல்லிடலாங்க.
<laughs> அவங்களே இந்த லைனுக்கு வந்தாங்கன்னா போட்டு விட்டுறலாம்.
ம்
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
போட்டுடலாம் போட்டுடலாம்.
இன்னைக்கு விளம்பரம் வெளியிட்டுறேன். இந்த நம்ம குழுவுல தாமோதரனுடைய நம்பர் போட்டு, யாரெல்லாம் வேணுமோ 6 to 7க்குள்ள நீங்க ஜாயின் காலுக்கு வந்துருங்க.
ஆ சரிங்க சரிங்க. ஆ பரிமாறிக்கலாம்.
எல்லாத்துக்குமே பரிமாறிக்கலாம், செய்திகளை வெளியிடலாம்னு சொல்லி இன்னைக்கு விளம்பரப்படுத்திடுறேன்.
ஓகே ஓகே சரிங்க.
நன்றி, நன்றிம்மா. பழனிசாமி ஐயா நன்றி. தாமு ஐயா நன்றி.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்க. நன்றிங்க. சரிங்க.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே.முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள்.